சயான் கோலிவாடா அருள்மிகு ஸ்ரீ பத்ரகாளியம்மன் திருக்கோவில் 26வது கொடை விழாவை முன்னிட்டு ஐப்பசி மாதம் 10ஆம் தேதி மற்றும் அக்டோபர் மாதம் 27ஆம் தேதி திங்கட்கிழமை காலை 9 மணிக்கு ஸ்ரீ பத்ரகாளியம்மன் மற்றும் பரிவார தேவதைகளுக்கு சிறப்பு அபிஷேகம், அலங்காரம், தீபாராதனை நடைபெற்றது. கோவில் தலைவர் எம். எம். முருகராஜ் நாடார் தலைமையில் நடைபெற்ற பூஜையில் சிவாச்சாரியார் முத்துகிருஷ்ணன் சுவாமிகள் மற்றும் கிருஷ்ணமூர்த்தி சுவாமிகள் பூஜைகள் செய்தனர். மதியம் 12 மணிக்கு உச்சிகால பூஜை, தீபாராதனை நடைபெற்றது. மதியம் 1 மணிக்கு அன்னதானம் நடைபெற்றது. கொடை விழாவிற்கு வருகை தந்த சிறப்பு விருந்தினர் பொன்னாடை அணிவித்து கௌரவிக்கப்பட்டனர். இரவு 7 மணிக்கு விஜய் டிவி மற்றும் ராஜ் டிவி புகழ் பராக்கிரமா விருது பெற்ற திருமதி ராஜலட்சுமி மற்றும் அவருடைய புதல்வி செல்வி ராகசெல்வா ஆகியோரின் சிறப்பு வில்லிசை நடைபெற்றது. மூன்று தலைமுறையாக சுப்பையா நாடார், ஆறுமுகம் நாடார் ஆகியோர் வரிசையில் வில்லிசை நடத்தி வரும் குழுவினர் தென்காசி மாவட்டத்தில் முக்கிய இடத்தை வகித்து வருகின்றனர். வில்லிசையில் நல்லதங்காள் கதை, ராமர் வனவாசம் தொடர்பான கருத்துக்கள் இடம்பெற்று இருந்தது. பெண் பக்தர்கள் கும்மியாட்டம் இருந்தது. முருகேஷ் குழுவினரின் நாதஸ்வர மேளம் மற்றும் VRS Jai Anjaneya குழுவினர் செண்டை சிங்காரி மேளம் நடைபெற்றது. இரவு 8 மணிக்கு மாகாப்பு அலங்காரம், சிறப்பு பூஜை நடைபெற்றது. இரவு 9 மணிக்கு அன்னதானம் நடைபெற்றது. பூஜை நிகழ்ச்சியில் பக்தர்கள் திரளாக கலந்து கொண்டு சாமி தரிசனம் செய்தனர். பூஜையைத் தொடர்ந்து பக்தர்களுக்கு அருள் பிரசாதம் வழங்கப்பட்டது. கொடை விழாவை முன்னிட்டு கோவில் வளாகம் மின் விளக்கு மற்றும் தோரணங்களால் சிறப்பாக அலங்கரிக்கப்பட்டு இருந்தது. கொடை விழா நிகழ்ச்சி ஏற்பாடுகளை நாடார் சமாஜ் சேவா சங்க நிர்வாகிகள் வெகு சிறப்பாக செய்திருந்தனர்.